வாரிசு அரசியல் என்கிற தன் மீதான விமர்சனத்தை தனது நிர்வாக செயல்பாடுகளால் தகர்த்தெறிந்து முதலமைச்சர் இருக்கைக்கு நான் தகுதியானவன் என்கிற அபிப்பிராயத்தை மக்களிடம் உருவாக்க Udhayanidhi கடுமையாக முயற்சிக்கிறார். ஆனால் Udhayanidhi யின் எதிர்கால கனவுகளுக்கு தடை போட்டு தகர்க்க திட்டமிடும் பாஜக திமுகவுக்கு மாற்று சக்தியாக தன்னை முன்னிறுத்த Annamalai யை கொண்டு தங்களது NDA அரசியலை விசாலப்படுத்தி திமுகவுக்கு கடும் போட்டியை நிலைநிறுத்த வியூகமிடுகிறது. மறுபுறம் Vijay யோ பெருவெற்றி கண்டிருக்கும் தனது அரசியல் மாநாட்டை தொடர்ந்து தமிழகம் முழுக்க ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தை செய்து அதன் மூலம் திமுகவிற்கு எதிராக மக்களிடத்தில் பேரெழுச்சியை உருவாக்க திட்டமிட்டு வருகிறார். ஆனால் மாபெரும் மக்கள் இயக்கத்தை அபகரித்துக் கொண்டு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் எடப்பாடியோ Vijay யின் தவெக தயவோடு கரையேறவும் கூட்டணி கட்சிக்காக கையேந்தி கொண்டிருக்கிறார். எப்படி பார்த்தாலும் இயக்கம் ஒன்றிணையாமல் இருந்தால் எதிர்கால தமிழக அரசியல் Udhayanidhi, Annamalai, Vijay என்கிற திரிசூலங்களுக்கு இடையில்தான் சுழலும் என்பது உண்மையான அரசியல் களம் சொல்ல காத்திருக்கும் நிஜமாகும்.